காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நூற்றி ரெண்டாம் சங்கீதம் ஆறு ஏழு வசனங்கள். வனாந்தர நாரைக்கு ஒப்பானேன், பாழான இடங்களில் தங்கும் ஆந்தையைப் போலானேன். நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல் இருக்கிறேன். சங்கீதக்காரர் தன்னுடைய நிலைமையை இங்கே சொல்வதை பார்க்கிறோம். முதலாவது அவர் வனாந்தர நாரைக்கு ஒப்பானேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, பாழான இடத்தில் தங்கும் ஆந்தையைப் போலானேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மூன்று பறவைகளை இங்கே உவமையாக தன்னுடைய நிலைக்கு எடுத்து காட்டுகிறார். இந்த மூன்று பறவைகளையும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் வனாந்தர நாரை என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக நாரைகள் எங்கே காணப்படும் என்று சொன்னால் நீர்நிலைகளிலே காணப்படும். எங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்கிறதோ அங்கே அது கூடு கட்டி அங்கிருக்கிற மீன்களை அது சாப்பிட்டு வாழக்கூடியது நாரைகள். ஆனால் இங்கே வனாந்தரத்திலே இருக்கிற நாரைக்கு தன்னை ஒப்பிடுகிறார். அப்படியானால் தன்னுடைய வாழ்க்கை வனாந்தரம் போல் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை நீர்நிலையில் இருக்கிற நாரையை போல் செழிப்பாக இல்லை, வெறுமையாக இருக்கிறது. அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையும் இதே போல காணப்படுகிறதா? வனாந்தர நாரையைப் போல செழிப்பே இல்லாமல் நீங்கள் வெறுமையாய் காணப்படுகிறீர்களா? ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இரண்டாவது அவர் சொல்லுகிறார், பாழான இடங்களில் தங்கும் ஆந்தையைப் போலானேன். ஆந்தைகள் பொதுவாக நாம் நினைக்கிறது போல பாழான இடங்களிலே தங்குவது இல்லை. ஆந்தைகள் எங்கே தங்கும் என்று சொன்னால் மர பொந்துகளிலே, பாறைகளிலே இருக்கிற பள்ளங்களிலே, இன்னும் ஏற்கனவே கூட்டை விட்டு வெளியேறின பறவைகளுடைய கூடுகள். பொதுவாக ஆந்தைகள் கூடு கட்டுவதில்லை. எனவே ஒரு மர பொந்து இப்படிப்பட்ட இடங்களிலே தான் ஆந்தைகள் வாழும். ஆனால் இங்கே சொல்லப்படும் பாழான இடங்களில் காணப்படுகிற ஆந்தையை போல் இருக்கிறேன்.
அப்படியானால் என்னுடைய வாழ்க்கை பயங்கரத்திற்குள் இருக்கிறது, இருளுக்குள் இருக்கிறது, பாழான இடம் அழிந்து சிதைந்து போய் கிடக்கிறது. என்னுடைய வாழ்க்கையை மறுசீரமைப்பு செய்வதற்கு வழி இல்லாமல் இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை நான் நொந்து போய் இருக்கிறேன், சோர்ந்து போய் இருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுகிறதா? ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். மூன்றாவது சொல்லப்படுகிறது, தனித்திருக்கும் குருவியைப் போல, நித்திரை இல்லாமல் தனித்திருக்கும் குருவி என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக சிட்டுக்குருவிகளை நீங்கள் பார்த்து என்று சொன்னால் அது கூட்டமாக இருக்கும். நீங்கள் சில இடங்களிலே சிட்டுக்குருவிகள் கூட்டமாக இருக்கும், சில இடங்களிலே ஜோடியாக இருக்கும். தனித்து எங்கேயுமே குருவிகள் இருக்காது. ஆனால் இங்கே தனித்து காணப்படுகிற குருவியைப் போல இருக்கிறேன், எனக்கு நித்திரையே இல்லை என்று அவர் சொல்லுகிறார். எல்லோரும் கைவிடப்பட்ட நிலைமை, தனித்து காணப்படுகிற நிலைமை, உதாசீனப்படுத்தின நிலைமை, இப்படிப்பட்ட நிலைமை. மூன்று காரியங்கள் பார்த்தோம். வனாந்திர நாரை, வெறுமையான வாழ்க்கை, பாழிடங்களில் தங்கும் ஆந்தை, இருளான வாழ்க்கை, பயங்கரமான வாழ்க்கை, சிதைந்து போன வாழ்க்கை. மூன்றாவது தனித்திருக்கும் குருவி, கைவிடப்பட்ட வாழ்க்கை. நம்பினவர்கள் நம்மை கைவிட்டிருக்கலாம், இல்லை என்று சொன்னால் நம்மோடு கூட இருந்தவர்கள் நம்மை உதாசீனப்படுத்தியிருக்கலாம். இப்படி இந்த மூன்று பறவைகளுடைய அந்த நிலைமை எல்லாம் நேர்மாறாக இருக்கிறது. சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையும் அப்படிதான். அவருடைய வாழ்க்கை இருந்ததாக அவர் ஒப்பிடுகிறார். ஆனால் ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அதே சங்கீதத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் பதினாறாம் வசனத்தில், திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை தேவன் அங்கீகரிப்பார் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் உதாசீனப்படுத்தப்பட்டவர்களாக, உங்களுடைய வாழ்க்கை தோல்வியும் பயங்கரமான சூழலிலே தள்ளப்பட்டதாக, வெறுமையான வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால், சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் உங்களுடைய குடும்பம் இருக்கும் என்று சொன்னால், இங்கே வேதம் சொல்கிறது, உங்களுடைய ஜெபத்தை தேவன் அலட்சியம் பண்ணாமல் அதை அங்கீகரிப்பார் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் தேவனிடத்தில் சூழ்நிலையை ஒருபோதும் பார்க்காதுங்க. எல்லாமே எனக்கு எதிராக இருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி சூழ்நிலையை ஒருபோதும் நீங்கள் பார்த்து பயப்பட வேண்டாம். வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, தோல்வி மேல் தோல்வி, வெறுமை, என்னை எல்லோரும் உதாசீனப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
வேதத்தில் ஒரு நல்ல ஒரு உதாரணம் இருக்கிறது. என்னன்னு சொன்னால், நீங்கள் ஆதியாகமம் புத்தகத்திலே நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனத்தை எடுத்து பாருங்கள். அங்கே யோசேப்பு அழகாக ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என் வருத்தம் யாவையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. என் வருத்தம் யாவையும், எனக்கு நிறைய வருத்தம் இருந்துச்சு. என்னுடைய சகோதரர்கள் என்னை அந்நியர் கையிலே விற்று போட்டு விட்டார்கள், என்னை உதாசீனப்படுத்தினார்கள், என்னை பார்த்து நகைத்தார்கள், என்னை வெறுத்தார்கள், நான் தனித்து விடப்பட்டேன். எப்படி இந்த கூரையின் மீது தூங்காமல் விழித்திருக்கிற தனித்திருக்கிற குருவியைப் போல எத்தனையோ நாட்கள் யோசேப்புடைய நாட்கள் கண்ணீரிலே இருந்திருக்கும். அங்கே இன்னும் போத்திபார் வீட்டிலே இன்னும் சிறைச்சாலை வாழ்க்கை, பாழிடங்களில் தங்குகிற வாழ்க்கை, பரிதாபமான ஒரு வாழ்க்கை. ஆனால் இப்பொழுது அவர் சொல்லுகிறார், என் தேவன் எல்லாவற்றையும் மறக்க பண்ணினார், எல்லாம் எனக்கு மாறிப்போனது, எனக்கு புதிய வாழ்வு தந்திருக்கிறார், புதிய அதிகாரம் கொடுத்திருக்கிறார், புதிய உறவுகளை கொடுத்திருக்கிறார், என் வாழ்க்கை இப்பொழுது வசந்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். எல்லாற்றையும் என் தேவன் மாற்றிவிட்டார் என்று சொல்லி அவனுடைய மகனுக்கு அங்கே அவன் பெயரிடுவதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதே போலத்தான் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு தேவனால் கூடும். உங்களுடைய நம்பிக்கையை அவர் மீது வையுங்கள். சூழ்நிலையை ஒரு நாளும் பார்க்காதீர்கள். உங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லாவற்றிலும் உங்களுக்கு தோல்விகள், ஏமாற்றங்கள், நிராகரிப்புகள் இருந்தாலும் சரி, தேவனிடத்தில் எல்லாவற்றையும் விட்டுவிடுங்கள். அவர் உங்களுக்காக யாவையும் செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாறுதலை உண்டாக்குவார், ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். உங்களுடைய வாழ்க்கை வனாந்திர வாழ்க்கை போல அல்ல, அது செழிப்பான வாழ்க்கையை போல மாறும். நிச்சயமாகவே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இப்போதும் சங்கீதக்காரர் வனாந்திர நாரையை போல் ஆனேன், பாழிடங்களில் தங்கும் ஆந்தையைப் போல் இருக்கிறேன், வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல நான் தூங்காமல் விழித்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதே போல கர்த்தாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள், பாடுகள், கண்ணீர்கள் காணப்படலாம். ஆனாலும் தேவன் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர். யோசேப்புடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நீர் மறக்க பண்ணினீர், மாற பண்ணினீர், எல்லாவற்றையும் என்னுடைய வாழ்க்கையிலே புதிதாக நீர் அவனுக்கு ஆசீர்வாதமாய் செய்து கொடுத்தீர். அதே போல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், உங்களுடைய கரத்திலிருந்து ஏராளமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும். நீரே ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமென்.
நிச்சயமாகவே இன்றைய நாளை தேவன் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் மாறுதல்கள் உண்டாகும். தேவனிடத்திலே நம்பிக்கையாயிருங்கள். அவரிடத்திலே உங்களுடைய எல்லா காரியங்களையும் வைத்து விடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.